ஜோதிட தகவலில் பல்வேறு தகவல்களை உங்களிடம் பரிமாறி வரக்கூடிய நான் இன்று உங்களிடம் பொருளாதார நிலை பற்றி ஒரு சில தகவல்களை கூற உள்ளேன். ஒருத்தருக்கு பண வரவுகள் நல்லா இருக்கிறதுக்கு, அடுத்து பார்த்தீங்கன்றால் ஜாதக ரீதியாக பணத்தில் எந்தவித தட்டுப்பாடோடு இல்லாமல் இருக்கிறதுக்கு என்ன மாதிரி கிரக அமைப்பு இருக்கணும், எப்படிப்பட்ட அமைப்பு இருக்கணும் என்பதை பற்றி பார்க்கின்ற பொழுது, தனத்தை குறிக்கக்கூடிய ஸ்தானம் 2ஆம் இடம், லாபத்தை குறிக்கக்கூடிய ஸ்தானம் 11ஆம் இடம். தனக்காரகன் சொல்லக்கூடிய கிரகம் குரு. அடுத்து ஒரு பொருளாதார மேன்மைக்கெல்லாம் சுக்கிரனும் மிக மிக ஒரு முக்கிய கிரகமாக விளங்குகிறார். எந்த ஒரு ஜாதகத்திலும் 2 11ஆம் இடம் நல்லா சிறப்பா இருந்தா அவங்களுக்கு பண வரவுகள் நல்ல தாதகமா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. எந்த ஒரு ஜாதகருக்கும் 2 11ஆம் இடம் சாதகமாக இருந்தால் பண வரவுகள் நல்ல சாதகமாக இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டாகும். 2 11ஆம் வீட்டில் சுபகிரகங்கள் இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. சுபகிரகங்கள் பார்க்கின்ற போது குரு, சுக்கிரன், வளர்பிறை சந்திரன், சுபர் சேர்க்கை பெற்ற புதன் ஆகிய கிரகங்கள் 2ல இருக்கிறது, 11ஆம் வீட்டில் இருக்கிறதுலாம் நல்ல ஒரு பிரமாதமான அமைப்பு. அடுத்து பார்த்தீங்கன்னா 2ஆம் அதிபதி நல்ல ஒரு பலமான நிலையில் இருக்கிறது, 11ஆம் அதிபதி நல்ல ஒரு பலமான நிலையில் இருக்கிறது நல்ல சிறப்பு. 2ஆம் அதிபதி கேந்திர திரிகோணத்தில் இருக்கிறதும் 11ஆம் அதிபதி கேந்திர திரிகோணத்தில் இருக்கிறதும் நல்ல ஒரு பொருளாதார நிலையினை ஏற்படுத்தும். ஒரு ஜாதகத்துல 2ஆம் அதிபதியுடன் குரு, புதன், சுக்கிரன் போன்ற கிரகங்கள் இருந்தாலும், 2ஆம் அதிபதி குரு பார்வையோடு இருந்தாலும் அவங்களுக்கு தங்கு தடையின்றி பண வரவுகள் சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பானது உண்டு. அதே மாதிரி 2ஆம் அதிபதிக்கு லாபஸ்தானாதிபதியான 11ஆம் அதிபதியோட தொடர்பு இருந்தாலும் அவங்களுக்கு பணப்புழக்கமானது மிக மிக நன்றாக இருக்கும். ஒரு ஜாதகத்துல 2ஆம் அதிபதி கேந்திரம் அல்லது திரிகோணஸ்தானத்துல இருந்தாலும் லாபஸ்தானாதிபதியுடன் சேர்க்கை பெற்றாலும் பண வரவுகள் மிக மிக நன்றாக இருக்கக்கூடிய யோகமானது உண்டு. அது மட்டும் இல்லாமல் பணத்துக்கு காரகன் குரு பகவான். அந்த பணத்துக்கு காரகனான குரு பகவான் ஆட்சி உச்சம் பெற்றிருந்தாலும் ஒரு சுபகிரக சேர்க்கை பெற்று கேந்திர திரிகோணத்தில் இருந்தாலும் அவங்களுக்கு பண வரவுகள் மிக மிக நன்றாக இருக்கும். குரு பகவான் நல்ல ஸ்தானத்திலிருந்து ஒரு சுபகிரக தொடர்போடு இருந்தால் பண வரவுக்கு எந்த விதத்திலும் குறையில்லாமல் ஒரு வளமான பலன்கள் உண்டாகும். அது போல 2ஆம் அதிபதி சுபகிரக தொடர்போடு இருந்தால் பண வரவுகள் மிக மிக நன்றாக இருக்கும்.
எந்த ஒரு ஜாதகருக்கு குரு பகவான் நல்ல இடத்துல இருக்குதோ அவங்களுக்கு பணப்புழக்கம் சிறப்பா இருக்கும். ஒரு ஜாதகத்துல குரு பகவான் வக்ரகதியில் இருக்கிறது அவ்வளவு சிறப்புன்னு சொல்ல முடியாது. அதிலும் குறிப்பாக சூரியனுக்கு 9ஆம் வீட்டில் இருக்கும்போது வக்ரம் பெற்று சூரியனுக்கு 5ஆம் வீட்டில் இருக்கும்போது வக்ர நிவர்த்தி அடையும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா சூரியனுக்கு 5, 9 இருந்தால் கூட பெரிய பிரச்சனைகளை ஏற்படுத்துவது இல்லை. ஆனால் சூரியனுக்கு 6, 8, 6, 7, 8 குரு இருக்கிறது அவ்வளவு சிறப்புன்னு சொல்ல முடியாது. அப்படிப்பட்ட நபர்களுக்கு எவ்வளவு பணம் வந்தாலும் ஏதாவது வகையில ஒரு செலவுகள் ஏற்பட்டு கொண்டிருக்கும். அது மட்டும் இல்லாம குரு வக்ரகதியில் இருக்கிறவங்க யாரையாவது நம்பி காசு கொடுத்தா அந்த காசை வாங்குறதுல தேவையில்லாத தடங்கள் உண்டாகும். எந்த ஒரு ஜாதகருக்கு குரு வக்ரகதியில் இருக்குதோ அவங்க வந்து பணத்தை கையாளுற விஷயத்துல ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். தெரிஞ்சவங்க சொந்தக்காரங்கன்னு யாராவது பணம் கேட்டாங்கன்னு சொல்லிட்டு கொடுத்தாங்கன்னா அது திரும்பி வாங்க முடியாது. அதனால குரு வக்ரகதியில் இருக்கிறவங்க எக்காரணத்தை கொண்டு பணம் கொடுக்கல் வாங்குற விஷயத்துல கவனமா இருக்கணும். அது போல குரு ஒரு ஜாதகத்துல நீச்சம் பெற்றிருந்தாலோ, குரு ஒரு ஜாதகத்துல கேது போன்ற பாவகிரக சேர்க்கை பெற்றிருந்தாலோ பண வரவில் ஒரு தேவையற்ற தடங்கல்கள், தேவையற்ற இடையூறுகள், தேவையற்ற சங்கடங்கள்லாம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஒரு ஜாதகத்துல குரு பகவான் புதன் சுக்கிரன் போன்ற கிரக சேர்க்கை பெற்றாலும், புதன் சுக்கிரனுக்கு திரிகோணத்திலிருந்து 7ல இருந்து குரு பார்வை வந்து புதனுக்கு சுக்கிரனுக்கு இருந்தாலும் அவங்களுக்கு பண வரவுகள், பணப்புழக்கங்கள் நல்ல சிறப்பா இருக்கிறதுக்கான வாய்ப்புகளை கொடுக்கும். ஒரு ஜாதகத்துல 2ஆம் அதிபதியுடன் உங்களுக்கு வந்து புதன், குரு, சுக்கிரன், வளர்பிறை சந்திரன் போன்ற கிரகங்கள் இருந்தால், சந்திரனை கூட விட்டுடுங்க, குரு புதன் சுக்கிரன் இருந்தால் பண வரவுகள் நல்லா இருக்கும். சில இடங்கள்ல 2ஆம் அதிபதியுடன் சந்திரன் இருக்கும் போது சில ஏமாற்றங்கள், தேவையில்லாத கடன்கள், தேவையில்லாத சிக்கல்லாம் கூட ஏற்படுது. எந்த ஒரு ஜாதகத்துல 2ஆம் அதிபதி போய் 6, 8, 12 இருக்குதோ, 6, 8, 12க்கு அதிபதியுடன் இருக்குதோ அவங்க வந்து பணம் கொடுக்கல் வாங்குற விஷயத்துல ரொம்ப கவனமா இருக்கணும். 2ஆம் அதிபதி ஆட்சி உச்சம் பெற்றால் நல்ல சிறப்பு, கேந்திர திரிகோணத்தில் இருந்தால் நல்ல சிறப்பு. அதுவே 2ஆம் அதிபதி போய் கேது சேர்க்கை பெற்றாலோ, சனி சேர்க்கை பெற்றாலோ, ராகு சேர்க்கை பெற்றாலோ, ராகு சேர்க்கை கூட ஏதாவது ஒரு திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுத்துருது. ஆனா கேது சேர்க்கை சனி சேர்க்கை வந்து அவ்வளவு சிறப்புன்னு சொல்ல முடியாது. அதே மாதிரி 6, 8, 12க்கு அதிபதி சேர்க்கை பெற்றிருந்தாலோ, பாதகாதிபதி சேர்க்கை பெற்று 2ஆம் அதிபதி இருந்தாலோ அவங்களுக்கு கிடைக்க வேண்டிய பண வரவுகள், பணம் கொடுக்கல் வாங்கல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் மூலமாக தேவையில்லாத நெருக்கடிகள், தேவையில்லாத பிரச்சனைகள்லாம் கூட ஏற்படுது. அதே மாதிரி லாபஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய 11ஆம் அதிபதி கேந்திர திரிகோணத்தில் இருந்தாலோ, 11ஆம் அதிபதி குரு சுக்கிரன் புதன் போன்ற கிரக சேர்க்கையோடு இருந்தாலோ பணப்புழக்கமானது நல்ல சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளும், 11ஆம் அதிபதி குரு சுக்கிரன் புதன் போன்ற கிரக தொடர்போடு இருக்கின்ற போது, குரு சுக்கிரன் புதன் பார்வையோடு இருக்கின்ற போது பணப்புழக்கமானது சிறப்பாக இருக்கக்கூடிய அமைப்புகள் உண்டாகுது.
11ஆம் அதிபதி போய் 6, 8, 12 அதிபதி தொடர்போடு இருந்தாலோ, 11ஆம் அதிபதி பாதகாதிபதியா இருந்தாலோ அவங்க பெரிய லெவல்ல முன்னேறத்துக்கு, பெரிய லெவல்ல லாபங்களை பார்க்குவதற்கு தேவையில்லாத தடைகளும் தேவையில்லாத இடையூறுகளும் ஏற்படுகிறது. பணப்புழக்கத்தை பற்றியும் இன்றைய ராசி பலன் பற்றியும் உங்களிடம் தெள்ள தெளிவாக விளக்கினேன். மீண்டும் நாளை காலை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.